வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முக்கியமான ஒரு டாபிக் தான். லக்ன பாவிகள் ஆட்சி உச்சம் பெற்றால் தரும் தொல்லைகள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களுடைய சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒரு கருத்து இருக்கு. என்ன அப்படின்னா, எதிரிகள் பலமடையக்கூடாது என்பது ஜோதிட விதி மட்டுமல்ல, இயற்கையின் விதி கூட. சரிங்களா? அப்படி பலம் பெற்றவர்கள் நமக்கு நல்லது செய்வார்களா அப்படின்னா அது வந்து கிடையாது. அது மட்டுமல்ல, லக்ன பாவிகள் பேராசையை தூண்டி மிகப்பெரிய வீழ்ச்சியை கூட மனித வாழ்வில் ஏற்படுத்திவிட்டு விடுவார்கள். சரிங்களா? லக்ன பாவிகள் ஆட்சி உச்சம் பெறும்பொழுது தேவையற்ற முயற்சிகளை ஒரு நபர் வாழ்க்கையில் செய்து கொண்டு வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருப்பார்கள். அதாவது அந்த பாவிகளுடைய வேலை அல்லது தொழிலில் இருந்தால் ஒரு கட்டத்தில் வளர்ச்சியை தந்து பிறகு வீழ்ச்சியை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒரு சில பேர் தொடர்ந்து லக்ன பாவிகளுடைய காரகத்துவ வேலை அல்லது தொழிலில் தொடர்ந்து ஈடுபட்டு மன அழுத்தத்துக்கு உள்ளாகி விடுவார்கள். சரிங்களா? ஒரு சில பேர் லக்ன பாவிகளுடைய காரகத்துவ வேலையில் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனா எந்த பலனுமே இருக்காது. சரிங்களா? உதாரணத்துக்கு மகர லக்னத்தை வந்து நாம எடுத்துக்கலாம். இந்த லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சூரியன். இவர் மேஷத்தில் உச்சமாகவோ அல்லது சிம்மத்தில் ஆட்சியாகவோ இருந்தால் அவரது தசையும் நடப்புல இருக்கும்போது தொடர்ந்து அரசு வேலைக்கு வந்து முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். இது கிடைக்காமல் போகலாம். அப்படி கிடைத்தாலும் அதில் மன நிம்மதியற்ற எண்ணமே இருக்கும். வெறுப்பாகவே அரசு வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். ஒரு சில பேர் அரசு வேலையில் சில நேரத்தில் நிம்மதி இல்லாமல் தவிப்பார்கள். அரசு வேலையில் ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டு தண்டனையும் பெறுவார்கள். சரிங்களா? ஒரு சில நேரத்துல அரசு வேலையை விட்டு விடுவார்கள். சரிங்களா? அந்த தசை முடிஞ்ச உடனே என்ன இது அரசு வேலைன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஆசைப்பட்டு வந்தோம், இதுல ஒரு ரொம்ப மனக்குழப்பமாவே இருக்கே, லஞ்சம் லாவண்யம் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடித்து அந்த வேலையை வந்து விட்டுருவாங்க.
சரிங்களா? சரி, அதுக்காக லக்ன பாவிகளுடைய வேலை அல்லது தொழிலில் இருக்கவே கூடாதா அப்படின்னு கேட்டால் அது தவறு. கண்டிப்பாக இருக்கலாம். எப்ப அப்படின்னா லக்ன சுபர்களுடைய பார்வை வந்து அந்த கிரகத்தின் மேல இருந்தா கண்டிப்பாக இருக்கலாம். பெரிய பிரச்சனைகள் வந்து ஏற்படாது. என்றாலும் ஏதாவது ஒரு குறை வந்து கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? லக்ன பாவிகளுடைய தொழில் அல்லது வேலையில் இருக்கும்போது ஏதாவது ஒரு மனக்குறை வந்து அந்த வேலையிலோ இல்லைன்னா தொழிலிலோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி காலம் வரை இருக்கும். சரிங்களா? இதுல முக்கியமா வந்து லக்னப்பாவிகளுடைய தசாபுக்தி நடக்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். ஒரு சில நபர்கள் லக்னப்பாவிகளுடைய தொழில் காரகத்துவலை அந்த காலகட்டத்தில் அந்த தசாபுக்தியில் செய்துவிட்டு வேலையை விட்டுருவாங்க. சரிங்களா? நான் முன்னாடி சொன்ன மாரி தான். சரிங்களா? ஒரு சில பேர் வந்து வேலையை விட்டுருவாங்க. எப்போ அப்படின்னா இந்த லக்ன சுபர்களுடைய பார்வை வந்து எதுவுமே வந்து அந்த கிரகத்தின் மேல இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு சில பேர் வந்து வேலையை விட்டுருவாங்க. சரிங்களா? போதும்டா சாமி இந்த வேலையிலையும் தொழில இருந்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. எப்பவுமே சரி, ஒரு ஜாதகர் லக்னாதிபதி பத்தாம் அதிபதி லக்ன சுபர்களுடைய வேலை அல்லது தொழில் இருப்பதே ஆகச் சிறந்தது அப்படின்னு சொல்லிட முடியும். சரி சார், அப்ப பத்தாம் அதிபதி பாவியா இருந்ததுன்னா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டா, ஆனா அதெல்லாம் கிடையாது. இந்த பத்தாம் அதிபதிக்கு மட்டும், அதாவது பத்தாம் அதிபதியாக உங்களுடைய லக்ன பாவிகளையே இருந்தாலும் சரி, இதற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. சரிங்களா? ஏன்னா அவர் உங்களுடைய கௌரவத்துக்கு பொறுப்பானவர். சரிங்களா? உதாரணத்துக்கு மேஷ லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியான சனி வந்து ஆட்சி உச்சம் பெற்றால் கண்டிப்பா அவருக்கு வந்து இந்த மேஷ லக்னத்துக்கு வந்து கெடுதல் செய்வாரா அப்படின்னா அது வந்து கிடையாது. சின்ன பாதகங்கள் வந்து இருக்கும். சரிங்களா? அந்த பாதகமும் ஒரு மேஷ லக்னத்திற்கு சுபர்களான இந்த சந்திரனின் பார்வையோ அப்படி இல்லைன்னா குருவின் பார்வையோ இருக்கும்பொழுது கண்டிப்பாக சனி நல்லது செய்ய கடமைப்பட்டு கடமைப்பட்டவர். சில ஏ ஒரு சில கஷ்டங்களை வந்து கொடுப்பாரு, அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா பெரும்பாலும் வந்து கெடுதல்களை செய்ய மாட்டார். ஸோ இதை உறுதியா வந்து நம்மளால சொல்ல முடியும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்றேன். சரிங்களா? எப்பவுமே சரி, லக்னாதிபதி, சரிங்களா, லக்னாதிபதியோடைய தொழில் அல்லது வேலையில் இருப்பதே ஒருவருக்கு மன நிம்மதியான ஒரு வேலையும் தொழிலையும் ஒரு மன நிம்மதியான வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக தரும். அது ஏன் அப்படின்னா, பொதுவாகவே மற்ற கிரகத்தினுடைய தசாபுக்திகள் நடக்கும்போது அந்தந்த வேலையை வந்து ஒருவர் வந்து எடுத்து செய்வார். ஆனால் அந்த தசாபுக்தி முடிந்த உடனே அந்த வேலையை வந்து அவருக்கு வந்து போர் அடிச்சிடும். சரிங்களா? என்னப்பா இது, என்ன இந்த வேலையே வந்து எனக்கு பிடிக்கல, வேற ஏதாவது ஒரு வேலையை வந்து மாற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எண்ணங்கள் வந்து இயற்கையாகவே தோன்றும். சரிங்களா? ஆனால் லக்னாதிபதியுடைய வேலை அல்லது தொழிலில் நீங்கள் இருக்கும்பொழுது கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. காரணம் என்னன்னா, லக்னாதிபதியுடைய எண்ணங்கள் எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து நூறு சதவீதம் அடிச்சு சொல்லிட முடியும். சரிங்களா? சந்திர லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சங்கன் சந்திர லக்னம் வந்து இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் வந்து மிதுனத்தில் இருக்கிறாருன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணங்கள் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அந்த வேலையிலையோ இல்லைன்னா தொழிலையோ சோர்ந்து விட மாட்டார்கள் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். லக்னாதிபதியுடைய வேலை தொழிலில் வந்து கண்டிப்பாக ஒரு எண்பது சதவீதம் வந்து அந்த ஒரு சலிப்புத்தன்மை வந்து கண்டிப்பாக இருக்காது. சரிங்களா? சரி நண்பர்களே, ஸோ உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துட்டேன். சரிங்களா? எந்த ஒரு வேலை அல்லது தொழிலில் இருப்பது நல்லது அப்படின்றத ஒரு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பேன். லக்ன பாவிகளுடைய தொழில் அல்லது வேலையில் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நிச்சயமாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். சரிங்களா? ஒருவனுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வேலையும் தொழிலும் மிகவும் முக்கியமானது. சரிங்களா? நாம் செய்கிற வேலை நமக்கு பிடிச்சதா இருங்க, பிடிச்சதா வந்து இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய மூன்றில் ஒரு பங்கு வந்து, அதாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா அதில் எட்டு மணி நேரம் வேலைக்கோ தொழிலுக்கோ வந்து நாம் வந்து செலவிடுறோம். சரிங்களா? அந்தனுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நிம்மதி வந்து கண்டிப்பாக வேணுங்க. சரிங்களா? ஸோ அதனால் நிச்சயமாக உங்களுக்கு பிடித்த வேலை அல்லது தொழிலை செய்வது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆரோக்கியமானது. அப்படி இல்லைன்னா அது தேவையில்லாமல் தொடர்ந்து மன அழுத்தங்களை உருவாக்கி மன கஷ்டங்களை உருவாக்கி வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் பண்ணிடும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில்.